தமிழ் சினிமாவை பொறுத்தவரை ஆரம்பத்தில் இருந்தே இருபெரும் துருவங்கள் தான் உச்ச நட்சத்திரமாக ஜொலிச்சுட்டு வந்திருக்கிறாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா எம்ஜிஆர் சிவாஜி காலத்தில் ஆரம்பிச்சு அது அப்படியே ரஜினி கமல், விஜய் அஜித், விக்ரம் சூர்யா, சிம்பு தனுஷ்னு இப்படி சொல்லிட்டே போலாங்க. அந்தந்த காலகட்டத்தில் சம்மந்தப்பட்ட ஃபேன்ஸு சண்டை போடுற கலாச்சாரம் இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்துட்டு தாங்க இருக்கு. ஆனால் இதில் மற்ற எல்லா போட்டியாளர்களை விடவும் ரஜினி கமல் கொஞ்சம் வித்தியாசமானவங்கன்னே சொல்லலாங்க. இவங்க ரெண்டு பேருமே 1970களிலிருந்தே தன்னை சக போட்டியாளர்களாக பார்த்துக்கிட்டாலும் கூட அது சினிமாவில் மட்டும்தாங்க. அதுவுமே ஆரோக்கியமான போட்டியாக தாங்க இருந்திருக்கு. தனிப்பட்ட முறையில் இவங்க ரெண்டு பேருமே நட்பின் இலக்கணமாக இன்னைக்கு வரைக்கும் இருந்துட்டு வர்றாங்க. இவங்களோட இந்த பெருந்தன்மை யாருக்குமே வராதுன்னே சொல்லலாங்க. ரெண்டு பேருமே தனித்தனி வழியில் பயணிச்சு கிட்டத்தட்ட 50 ஆண்டுகளை கடந்தும் இன்றைக்கும் இளம் தலைமுறை ஹீரோக்களுக்கு டஃப் கொடுத்துட்டு வர்றது ஆச்சரியமான ஒரு விஷயமா தாங்க பார்க்கப்படுது. இதில் ஒரு பக்கம் சூப்பர் ஸ்டார் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஸ்டைலை மட்டுமே பண்ணி பேர் வாங்கி கமர்ஷியல் ஹீரோவாக தன்னை நிலைநிறுத்திக்கிட்டாருங்க. ஆனால் இன்னொரு பக்கம் கமல் பார்த்தீங்கன்னா கலைப்படங்கள் பண்ணி தன்னை வருத்திக்கிட்டு ஒவ்வொரு படத்துலையுமே ஏதாவது வித்தியாசமாக பண்ணணும் அப்படின்னு ரொம்பவே மெனக்கெடுவாருங்க. இன்னும் சொல்லப்போனால் அடுத்த சூப்பர் ஸ்டார்னு கூட அப்பப்போ பேச்சு அடிபடும். ஆனால் இன்னைக்கு வரைக்கும் அடுத்த உலகநாயகன் யார் அப்படிங்கிற பேச்சே வந்தது கிடையாதுங்க. அந்த அளவுக்கு உலகநாயகன் கமலை நேசிக்கிற ஒருத்தராக தான் இன்னைக்கு வரைக்கும் பார்க்கப்படுறாருங்க. இன்னும் சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா ரஜினி பார்த்தீங்கன்னா கமர்ஷியலாகவும் என்டர்டெயின்மெண்ட்டாகவும் தன்னோட பாதையை சூஸ் பண்ணி அதில் வெற்றி கண்டாருங்க. கமல் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா டெப்த்தான ஆக்டிங் மூலமாகவே வெற்றி பெற்றாருன்னு சொல்லலாங்க. ஸோ ரஜினிக்கு பெருசாக இந்த அவார்டு மேலே எல்லாம் இன்ட்ரெஸ்டே வந்ததில்லைங்க. ஆனால் கமல் பார்த்தீங்கன்னா போதும் போதும் அப்படிங்கிற அளவுக்கு அவார்டு வாங்கி கூச்சிருக்காருங்க. ஆனால் அவருக்கு இன்னுமே எட்டாக்கனியாக இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா உலகத்திலேயே உயரிய விருதாக கருதப்படுற OSCAR அவார்டு தாங்க. kamalhaasanோட மொத்தம் 7 படங்கள் ஆஸ்கருக்கு நாமினேட் ஆயிருக்குங்க. அதில் ஒரு சில படங்களுக்கு கண்டிப்பாக OSCAR கிடைக்கணும் ரொம்பவே நம்பியிருக்காரு kamalhaasan. அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த லிஸ்ட்டில் நம்ம முதல் பார்க்க போகிறது 1987வது வருஷம் மணிரத்னம் டைரக்ஷனில் வெளிவந்த நாயகன் படம். தமிழ் சினிமாவோட ஒரு கிளாசிக் படம்னு இந்த நாயகன் படத்தை சொல்லலாங்க. ஒரே படத்திலேயே சின்ன பையனில் ஆரம்பிச்சு இளமை தோற்றம், நடுத்தர வர்க்க மனிதர், அப்புறம் வயசானவர் அப்படின்னு பாடி லாங்குவேஜ் டிரான்ஸ்ஃபார்மேஷனை அற்புதமாக காட்டி நடிச்சிருப்பாரு ulaganayagan kamalhaasan அவர்கள். சூப்பர் ஸ்டார் ரஜினி கூட இந்த படத்தை பார்த்துட்டு நைட்டு 3-4 பெக் அடிச்சுட்டு kamalhaasanுக்கே கால் பண்ணி வேலுநாயக்கர் போதை ஏதோ பண்ணுதுன்னு சொல்லியிருக்காருங்க. அந்த அளவு கமல் நடிப்பை அவர்கிட்டயே பெருமையாக பேசி யதார்த்தமாக பொறாமையும் பட்டிருக்காருங்க. இதை ஒரு பேட்டியில் பி வாசுவே சொல்லியிருக்காருங்க. என்னாலெல்லாம் இப்படி ஒரு படம் பண்ணவே முடியாதா அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டிருக்காருங்க. அந்த அளவுக்கு kamalhaasanோட ஆக்டிங்ல ஒரு மைல்கல் அப்படின்னு இந்த படத்தை சொல்லலாங்க. இந்த படம் தான் kamalhaasan நடித்த முதல் படமாக ஆஸ்கருக்கு நாமினேட் ஆயிருந்ததுங்க. இந்த லிஸ்ட்டில் நம்ம ரெண்டாவதாக பார்க்க போகிறது 1992வது வருஷம் பரதன் டைரக்ட் பண்ண தேவர் மகன் படங்க. என்னதான் இந்த படம் ரிலீஸ் ஆகி தென் மாவட்டங்களில் நிறையா சர்ச்சைகளை கிளப்பினாலுமே இன்றைக்கும் பல டைரக்டர்களோட ஸ்க்ரீன் பிளேக்கு ரெஃபரன்ஸாக இந்த படத்தை தாங்க சொல்கிறாங்க. இந்த படத்துக்கு கண்டிப்பாக OSCAR கிடைக்கும் அப்படின்னு ரொம்பவே நம்பிட்டு இருந்திருக்காரு kamalhaasan அவர்கள். ஆனால் கடைசியாக ஏமாற்றம் தாங்க மிஞ்சிருக்கு. அதுக்கு காரணம் என்னன்னா இது ஒரு ஜாதி ரீதியாக குறிப்பிட்ட சமூகத்தை பற்றின படம் அப்படிங்கிறதுனாலையும் அதில் குறிப்பிடப்படுற ஜாதியான தேவர் கம்யூனிட்டியில் அப்பா இறந்துட்டா மகன் மொட்டை அடிக்கணும். ஆனால் kamalhaasan அந்த படத்தில் மொட்டை அடிச்சிருக்க மாட்டாருங்க. இந்த ஒரு காரணத்தினாலையும் இதுக்கு OSCAR வந்து மறுக்கப்பட்டுச்சு. இதை மட்டும் கரெக்டாக பண்ணியிருந்தா அப்போவே தமிழ் சினிமாவுக்கு ஒரு OSCAR அவார்டு கிடைச்சிருக்குங்க.
இந்த லிஸ்ட்டில் நம்ம மூணாவதாக பார்க்க போகிறது பிசி ஸ்ரீராம் டைரக்ஷனில் 1995 வெளிவந்த குருதி புனல் படங்க. ஆக்ஷன் கிங் அர்ஜுனும் ulaganayagan kamalhaasanும் சேர்ந்து நடித்த இந்த படம் இன்றைக்கி நிறைய பேரால் கொண்டாடப்படக்கூடிய ஒரு படமாக தாங்க பார்க்கப்படுது. ulaganayagan kamalhaasanஐ பொறுத்த வரைக்கும் ஒரு டேலண்டான ஆக்டர் கிடைச்சாரு அப்படின்னா அவர் கூட தொடர்ந்து படங்கள் பண்ண விரும்புவாருங்க. அந்த வகையில் ஒரு சூப்பரான கேரக்டர் ஆர்டிஸ்டான நாசர் இந்த படத்தில் வில்லத்தனம் நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருக்குங்க. இந்த வகையில் இந்த படமும் பார்த்தீங்கன்னா ஆஸ்கருக்கு பரிந்துரைக்கப்பட்டுச்சுங்க. இந்த லிஸ்ட்டில் நம்ம நாலாவதாக பார்க்க போகிறது சங்கர் டைரக்ஷனில் 1996 வெளிவந்த இந்தியன் பார்ட் 1ங்க. இன்னைக்கு 28 வருஷத்துக்கு அப்புறம் பார்ட் 2 ரிலீஸ் பண்ணி கலவையான விமர்சனங்களை பெற்றுட்டு வர்ற இந்தியன் 2வோட பார்ட் 1 1996லேயே இந்த படத்துக்கு நேஷனல் அவார்டு வாங்கியிருப்பார் kamalhaasan அவர்கள். அந்த காலத்திலேயே ப்ராஸ்தட்டிக் மேக்கப்பில் 70 வயசு கிழவர் எப்படி இருப்பாரோ அதை அதே தளர்வான நடை உடை பாவனையில் நான் நடிப்புலையுமே அருமையாக ஸ்கோர் பண்ணியிருப்பார் kamalhaasan அவர்கள். அப்படிப்பட்ட ஒரு ஜெம் மாதிரியான ஒரு படத்தை பட்டி டிங்கரிங் பார்க்கணும்னு நினைக்கிறதே தப்புங்க. அதாவது இப்படி கிளாசிக்கான ஒரு படத்துக்கு பார்ட் 2 எடுக்கணும்னு நினச்சதே தப்புங்க. அதுவும் 28 வருஷத்துக்கு அப்புறம் எடுத்து வெளியே வந்து கடைசியில் கெட்ட பேர் வாங்கினது தாங்க மிச்சம். ஆனால் ஸ்டில் அவங்களோட எஃபர்ட்ஸை பாராட்டியே ஆகணுங்க. ஸோ கமலஹாசனோட படங்கள் வரிசையில் இந்த படமும் பார்த்தீங்கன்னா ஆஸ்கருக்கு பரிந்துரைக்கப்பட்டுச்சுங்க. இந்த லிஸ்ட்டில் நம்ம அஞ்சாவதாக பார்க்க போகிறது கமலஹாசனே இயக்கிய 2000வது வருஷத்தில் வெளிவந்த ஹேராம் திரைப்படங்க. அன்பே சிவம் படத்தை எப்படி அந்த டைமில் கொண்டாடப்படாமல் ஃப்ளாப் ஆக்கி இன்னைக்கு நம்ம தலையில் தூக்கி வச்சுட்டு மக்கள் கொண்டாடுறாங்களோ அதே போல் இந்த ஹேராம் படமும் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆன டைமில் ஃப்ளாப் ஆகி இன்னைக்கு பல பேரும் தன்னோட ஃபேவரட் மூவி லிஸ்ட்டில் இந்த ஹேராம் படத்தை வச்சிருக்கிறாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா கமலஹாசனோட கெரியரில் OSCAR வரைக்கும் போயிட்டு வந்த படங்க. இந்த 5 தமிழ் படம் இல்லாமல் kamalhaasan நடித்த ஹிந்தி படமான சாகரும் அதுக்கப்புறம் தெலுங்கு படமான சுவாதிமுத்தியமும் சேர்த்து மொத்தமாக 7 கமலஹாசனோட படங்கள் ஆஸ்கருக்கு போயிருக்குங்க. ஒரு தென்னிந்திய நடிகரோட 7 படங்கள் ஆஸ்கருக்கு போயிருக்கிறது கமலஹாசனோட படங்கள் மட்டும்தாங்க. ஆஸ்கருக்கு பரிந்துரைக்கப்பட்ட கமலஹாசனோட இந்த லிஸ்ட்டில் எந்த படம் உங்களோட ஃபேவரட் அப்படிங்கிறதையும் இந்த படத்துக்கு கண்டிப்பாக OSCAR கிடச்சிருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறதா இருந்தால் அது எந்த படம் அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.